ஹாய் மக்களே, ஆம்பளைங்க வாழற உலகத்தை பார்த்துருக்கீங்களா?
That's again wicket the same result.
இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.
This time a loss six over the twenty.
இங்கே வெறும் ஆம்பளைங்க தான் இருப்பாங்க, பொம்பளைங்க ஒருத்தங்க கூட இருக்க மாட்டாங்க.
Six more to the Masood, score move up to twenty.
இதை நீங்கள் பாருங்கள்,
U B T S started well, chasing target fifty-three. Second over in progress so far, score move up to twenty. Anando to Masood.
நல்லா பாருங்கள். கிரிக்கெட் விளாட்றாங்க, volleyball விளாட்றாங்க.
Anando to Masood, third ball.
Sorry, அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க.
Yeah, that's a consecutive. Oh, straight to the fielder.
எவ்வளோ என்ஜாய் பண்ணுறா பாருங்கள்.
Oh, yes, that's a maximum.
லைஃப்னா அப்படி தான் இருக்கணும்.
That's a maximum.
இங்கே பாருங்கள், எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க.
Third six in the row. Third six in the row.
சரக்கு அடிக்கிறாங்களா?
Yes, third six in the row.
எல்லாம் சரக்கு அடிக்கிறாங்க.
Masood drop catch at long on. Ended away the maximum.
பக்கத்தில் பாருங்கள் bathroom, இதெல்லாம் பாத்ரூம் தான். Okay, அது பக்கத்தில் அதை தெரிது பாருங்கள், அது வந்து cricket ground,
Score move up to twenty-six. A fielder drop at long on.
இது volleyball ground.
Ball landed outside the boundary, scored maximum. Fourth ball.
அப்படியே கொஞ்சம் திருப்பினா இங்கே எல்லாம் சரக்கு அடிக்கிற ஏரியா.
Three balls, three sixes.
அது பாருங்கள், கொடை போட்டு கொடுத்துக்கிறாங்க குடிக்கிறதுக்கு.
Went outside the crease.
இங்கே எல்லாம் ஃபுல்லாக கொடை போட்டு கொடுத்துக்கிறாங்க குடிக்கிறதுக்காக.
Looking for the maximum, but getting outside the off.
பார்த்துங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
Last ball. Last ball of the over. That is the I went the boundary, boundary.
நம்ம அப்படியே கடந்து வந்தாக்கா ஒரு மார்க்கெட் ஒன்று வரும். இப்போ அந்த மார்க்கெட்டை காமிக்கிறேன் பாருங்கள்.
That's a boundary, four more runs to the scoreboard.
அங்கே கூட ஒரு லேடிஸ் கூட இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஃபுல்லாக ஆம்பளைங்க தான்.
Score move up to
என்ன முழுக்க முழுக்க ஆம்பளைங்க வாழக்கூடிய ஒரே இடம் இதுதான்.
thirty-three over, thirty, thirty-four no loss.
அது என்ன ஊருன்னு அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு.
Rajan
பாருங்க, எல்லாம் வெறும் ஜென்ஸு தான். எங்கே பார்த்தாலும் ஜென்ஸு தான் இருப்பாங்க, நோ லேடிஸ். இதுதான் ஆண்கள் வாழும் உலகம். பாருங்க,
Oh, second ball, Jahan is go for the maximum, but landed outside the boundary. Six more runs.
இதுதான் மார்க்கெட்டு. மார்க்கெட்டில் கூட வாங்கணுங்க, ஒரு லேடிஸ் கூட கிடையாது. இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்கள் எப்படின்னு.
இங்கே பாருங்கள், இது இந்தியா மார்க்கெட்டு. நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டிய பொருள் எல்லாமே கிடைக்கும். பட்டு காய்கறி, பழ வகைகள் எல்லாமே கிடைக்கும். பாருங்க, தக்காளி, பாம்பு, இந்த பேப்பர் எடுக்கிறாங்க பாருங்கள். கேரியர் பேக்கா எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எடுத்துகிட்டு போய் அந்த கவரில் போட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம ஊரில் அதாவது தனித்தனி கவர் போட்டு பில்லு போடுவாங்க. இது ஓகே தாங்க. அது அண்ணன் வேலை செய்கிறாரு, நம்ம ஆள் மாதிரி இருக்கார். அண்ணன் உட்காந்துட்டாரு, முடி வெட்டுறவர் இவர் தான். எனக்கு அவர் தான் முடி வெட்டி விட்டார். இது ஒரு செல்ஃபோன் ரீசார்ஜ் கடை. பார்த்துங்க, இது வரைக்கும் நான் ஒரு ஒரு இரநூறு மீட்ரு நடந்து வந்துட்டேன்.
எலும்பை என்னைக்கு வேவடிக்காது.
இது வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, சாரி. இது ஆண் உலகம். இதை மொத தெரிஞ்சுங்க. இந்த ஆண் உலகத்தில் வாழ்கிறது எவ்வளோ சந்தோஷம் தெரிஞ்சுங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க. ஒவ்வொரு முகத்துலையும் சிரிப்பு தாங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சிரிப்பு, சந்தோஷம், எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க.